வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூரில் சாலை விதிகளை பின்பற்றாமல் ஒன்வேவில் பேருந்தை இயக்கியதால் போக்குவரத்து நெரிசல். ஆத்திரமடைந்த நபர் பேருந்து பக்க கண்ணாடியை உடைத்ததால் பரபரப்பு. குறுகிய சாலையில் அடிக்கடி அரசு பேருந்துகளை எதிர்த்து இயக்குவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் வாடிக்கையாகி பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். திருவள்ளூர் திருவிகா பேருந்து நிலையம் அமைந்துள்ள சாலை மிக குறுகலாக உள்ளதால் அடிக்கடி கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதுடன் சாலை விபத்துகளும் ஏற்பட்டு வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் பூந்தமல்லி பகுதியிலிருந்து திருவள்ளூர் திருவிகா பேருந்து நிலையத்திற்கு வந்த தடம் எண் ஐநூற்று தொன்னூற்றி ஏழு என்ற அரசு பேருந்து திருவிகா பேருந்து நிலையத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு தேரடி வழியாக வீர ராகவர் குளம் மற்றும் காமராஜர் சிலை வழியாக உழவர் சந்தை பகுதிக்கு வர வேண்டும் என்ற நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநர் குறுகிய ஒரு வழிச்சாலையில் எதிர் திசையில் தவறான பாதையில் பேருந்தை இயக்கி உழவர் சந்தை பகுதிக்கு செல்ல முயன்றதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனையடுத்து பேருந்து நிலையம் அருகே இருந்த மதுபான கடையிலிருந்து வெளியே வந்த மணவாள நகர் பகுதியை சேர்ந்த முரளி எதிர் திசையில் எதற்காக பேருந்து இயக்குகிறீர்கள், இது குறுகலான சாலை, இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், ஆனால் அரசு பேருந்து ஓட்டுநர் இப்படித்தான் இயக்குவேன், உன்னுடைய வேலையை பாருடா என கூறியதால் கோபமடைந்த முரளி அருகில் இருந்த கல்லை எடுத்து ஓட்டுநர் பக்கத்தில் இருந்த பக்கவாட்டு கண்ணாடியை உடைத்துள்ளார். இதனையடுத்து அரசு பேருந்து ஓட்டுநர் மதுபோதையிலிருந்த முரளியை பிடித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். அதன் அடிப்படையில் விரைந்து வந்த திருவள்ளூர் நகர போலீசார் முரளியை கைது செய்து போலீஸ் வாகனத்தில் அழைத்து சென்றனர். இச்சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படாத நிலையில் அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. திருவள்ளூர் திருவிகா பேருந்து நிறுத்தம் பகுதியில் உள்ளது குறுகலான சாலை என்பதால் அது ஒரு வழி பாதையாக பயன்படுத்தப்பட்டு சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றி வரும் நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநர் இதுபோன்ற அடிக்கடி பேருந்துகளை எதிர்த்து செயல் இயக்குவதால் திருவள்ளூர் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்குள்ளாவது வழக்கமாக உள்ளது. ஒரு வழி பாதையில் எதிர் திசையில் இருசக்கர வாகனங்களோ மற்ற தனியார் வாகனங்களோ வந்தால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கும் போலீசார் தவறான முறையில் இயக்கும் அரசு பேருந்து ஓட்டுநர் மீது எவ்வித நடவடிக்கை எடுக்காததால் தட்டி கேட்ட நபரை கைது செய்திருப்பது பெரும் விமர்சனத்துக்குள்ளாக்கி உள்ளது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.